அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் நான் வணங்கும் வராகி அன்னையும் எனது குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவையும் வணங்கி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்மளது குருகுலம் ஜோதிட மையத்தினுடைய தலைவர் மற்றும் ஆசிரியர் ஐயன் கடியர் ராஜசேகர் ஐயாவையும் வணங்கி இங்கு சபையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களையும் சிரம் தாழ்த்தி வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இப்ப நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுமே நம்பர் இல்லாம எந்த விஷயங்களுமே நடக்கிறது இல்லை, சரிங்களா? காலையில நாம எழுந்தது முதல் நாம தூங்கும் வரை ஒவ்வொரு நிமிடமும் நம்ம எண்கள் தான் நம்மளை ஆளுமைப்படுத்திட்டு இருக்கு. இதுல வந்துட்டு ஏதாவது மாற்று கருத்து இருக்கான்னு பார்த்தோம்னா இல்லை. தூங்கி எழுந்திரிச்சோன்னா நம்ம வா பார்க்குற விஷயம் ஒரு மொபைல் ஃபோனாக இருந்தாலும், ஏன்னா முதல்ல எல்லாம் வந்து கடிகாரம் அலாரம் வச்சுட்டு எந்திரிப்போம். இப்போலாம் வந்து பார்த்தோம்னா மொபைலில் தான் அலாரம் வச்சுருக்கோம். எடுத்தோன்னே டைம் என்ன, நம்பர்ஸ், அதன் மூ அந்த மூலம் தான் நம்ம வந்து கண்ணையே விழிக்கிறோம், அந்த நாளையே நாம் ஆரம்பிக்கிறோம். அது சம்மந்தமாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா எண்கள் இப்போ வந்து ஒருத்தருனுடைய பேர் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தனுடைய பேர் ஏ அருண், ஐ இர்ஃபான் அப்படின்னு ஒருத்தனுடைய பேர் வந்துட்டு ஒன்னாம் நம்பர்ல, ஏன்னா ஒவ்வொரு நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஜோதிடர், அதனால உங்களுக்கு ஒவ்வொரு எண்களுக்கும் என்னென்ன எழுத்துக்கு என்னென்ன நம்பர்ஸ்ன்னு தெரியும், சரிங்களா? அப்போ வந்துட்டு ஒருத்தனுடைய பெயர் ஏ எழுத்துல ஐ எழுத்துல ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க வந்துட்டு அவனுடைய ஜாதகத்தை நீங்க பார்க்க வேண்டாம். எடுத்தோன்னே நம்ம ஜாதகம் வந்தோன்னே நம்ம எடுத்து பார்த்தோன்னே அவனுடைய பேர் ஏவா அருணா, அப்ப நீங்க தாராளமா சொல்லலாம். உங்க வீட்டுல சித்திரையில பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? சூரியனுடைய ஆதிக்கம் உங்க குடும்பத்துல இருக்கா? இல்ல நீங்க வந்து சூரியனுடைய உங்க வீட்டுல வந்துட்டு அப்பா ஒரு தலைமை பண்புல இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராளமா கேட்கலாம். நீங்க வேணா அனலைஸ் பண்ணி பாருங்க. ஏ I J Q அந்த ஃபர்ஸ்ட் நம்பர், அந்த ஒன்னா நம்பர் ஆதிக்கம் இருக்கிற குடும்பத்துல இந்த இந்த விஷயங்கள் நிச்சயமாகவே நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி இவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்ப பாருங்க அடிக்கடி ஏதோ ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும், சரிங்களா? ஏ சூரியனுடைய ஆதிக்கம் இருந்த வீட்டுல, சரிங்களா? அதே மாதிரி சந்திரனுடைய பேர் பி கே ஆர், அந்த பேர்ல இப்ப வந்து பானுமதி, கே எழுத்துல கார்த்திகா, அது மாதிரி நீங்க எந்த பேர் வேணா எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கலாம். அந்த பேர்ல நீங்க இருந்தீங்கனாலும் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த வீட்டுல வைகாசி மாசமோ பிப்ரவரி மாசமோ இல்லை குழந்தை பிறந்ததோ இல்லை வீட்டுக்கு வந்த மருமகள் அந்த ராசிலையோ இல்லை கல்யாணம் அந்த மாதத்துல பண்ணியிருப்பீங்க, இந்த சம்பந்தம் நிச்சயமாக பி கே ஆர் அந்த பெயர் உள்ளவர் குடும்பத்துல நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி இந்த தேதியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எண்கள்ல ஒருத்தர் ஜாதகம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல நட்சத்திரங்கள் சந்திரனுடைய நட்சத்திரம் இருந்துட்டு இருக்கும். ஒண்ணு அவர் அந்தனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பார், இல்லைன்னா அவங்க குடும்பத்துல மகன் மகள் அவங்க திருமணமான நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் அந்த இடத்துல வந்து ஆளுமை பண்ணும். ஒவ்வொன்றுமே எண்கள் நீங்க வந்து அவங்க பேரை வச்சு நீங்க சொல்லிடலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒருத்தனுடைய பேர்ல வந்துட்டு சி ஜிஎல்எஸ் இந்த பேர்ல ஒருத்தர் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல மார்ச் மாசம் மூணாம் தேதி பிறந்தவங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இல்லைன்னா சூரியனுடைய ஆளுமை, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு அரசியல் அரசாங்க தொடர்பு இந்த வீட்டுல இருக்கும். சிஜிஎல்எஸ் இதெல்லாம் நீங்க ஜாதகம் பார்க்கறப்ப அவங்களுடைய பேரை வச்சே நீ சி எழுத்துல உன் பேரை ஆரம்பிக்குதா நீங்க கேட்டு பாருங்க, நிச்சயமா ஏதோ ஒரு தொடர்பு நிச்சயமாக வரும். அதே மாதிரி குருவனுடைய சம்பந்தம், குரு வீட்டுல இருக்கலாம், அவங்க குருவாக இருக்கலாம், இல்ல குருவின் மீது அன்பு அந்த மரியாதை இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை சம்பந்தமான பிரச்சனை அந்த குடும்பத்துல இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய பேர் அதனுடைய எழுத்தில் வச்சே நம்ம வந்துட்டு சொல்ல முடியும். அதுக்கடுத்தது டிஎம்டி நாலு ராகுனுடைய சம்பந்தம். அப்படி அந்த டிஎம்டி ஒரு பேர்ல இருக்கே, இப்ப மஞ்சு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதுல நாலாவது மாசம் அதனுடைய நாலாம் எண் அந்த வீட்டுல அதிகமாக இருக்கும். இப்ப குடியிருக்கிற வீடே போய் பாருங்க, அந்த டிஎம்டி பேர்ல ஒருத்தர் இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வீட்டுல இருக்கிற கூடு வீட்டினுடைய நம்பரே வந்துட்டு உங்களுக்கு நாலாம் நம்பர்ல அதிகமா அமையும். ஏன்னா அந்த இடத்துல ராகு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாருன்னா அந்த சம்பந்தம் உங்களுக்கு கூட ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு நாளும் உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணலாம், கான்ஃபிடண்டா இதே மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரம் அவங்க குடும்பத்துல இருக்கும். இதே மாதிரிதான் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு எழுத்தும் அவங்களுடைய நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு எண்ணும் ஆளுமைப்படுத்திட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை எனக்கு அடி அளித்த இங்கு உள்ள அனைவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் எனது குருநாதர் மணிராஜ் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கணியர் ஐயாவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஆ, நன்றி அம்மா, நன்றி.